ஓம் நம சிவாய. சிருஷ்டி தொடங்குதல். சூதமா முனிவரே, சிவலிங்க மூர்த்தத்தின் வரலாற்றை நீங்கள் சொல்ல கேட்டு மகிழ்ந்தோம். இனிமேல் சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருந்து அந்தர்த்தானமான பிறகு என்னவாயிற்று என்பதையும் சிவபெருமானது பெருமையையும் அவர் உலக சிருஷ்டி செய்த வகையையும் எங்களுக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று சௌனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். உடனே சூதமா முனிவர், தவ ஞானிகளே, மகா பிரபுவான சிவபெருமான் அந்தர்த்தானமான பிறகு அன்ன வடிவில் இருந்து பிரம்மனும் வராக வடிவில் இருந்து விஷ்ணுவும் செய்த செயல்களை சொல்லுகிறேன் என்றார். அப்போது நைமிசாரண்ய வாசிகள் அவரை நோக்கி, சூத புராணிகரே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது. அதை தாங்கள் தான் தயவு செய்து நீக்க வேண்டும். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே அன்ன வடிவத்தையும் வராக வடிவத்தையும் ஏன் எடுத்து கொண்டார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு சூதமா முனிவர் சொல்லலானார். அன்னப்பறவையோ ஆகாயத்தில் நெடுந்தூரம் பறந்து செல்லும் ஆற்றல் உடையது. மேலும் பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அது தண்ணீரை பிரித்து பாலை மட்டும் பருகும் அறிவாற்றல் வாய்ந்தது. ஆகையால் பிரம்மதேவர் ஞானம் அஞ்ஞானம் என்ற இரண்டையும் தனித்தனியாக உணர்ந்து கொள்வதற்காக அன்னப்பறவையின் வடிவை எடுத்து கொண்டார். ஆயினும் அவர் ஞானத்தால் விவேகத்தை அடையாமல் இளைப்படைந்து திரும்பினார். வராக வடிவமோ வராக கல்பம் என்ற கல்பகால நிர்ணயத்திற்காக உதித்தது. மகாவிஷ்ணு எந்த தினத்தில் வராக உருவத்தை ஏற்றாரோ அந்த தினம் முதல் அந்த கல்பம் வராக கல்பம் என்று வழங்கலாயிற்று. அன்ன உருவத்தையும் வராக உருவத்தையும் அடைந்த பிரம்ம விஷ்ணுவின் விஷயத்தில் வியப்படைவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனெனில் சிவ சித்தப்படியே அவர்கள் இருவரும் அவ்வடிவங்களை ஏற்றார்கள். நாசரஹிதமாகவும் நிஷ்கலமாகவும் குணவிகிதமாயும் இருக்கும் சிவபெருமான் எதை செய்கிறாரோ அதன்படியே அனைவரும் விளங்குவார்கள். முனிவர்களே, இனிமேல் நடந்தவற்றை கேளுங்கள். சிவபெருமான் விஷ்ணுவுக்கு அநேக வரங்களை கொடுத்துவிட்டு, பரந்தாமா, யார் உன்னை எந்த இடத்தில் பார்க்கிறார்களோ அந்த இடத்திலுள்ள அனைவருமே மோகத்திற்கு வயப்படுவார்களாக. அப்படி மோகிக்கப்படுவதாலேயே உன்னை மதிக்கவும் துதிக்கவும் செய்வார்கள். பிரம்மன் படைக்கும் உலகத்தில் எப்போதும் துக்கங்கள் உண்டாகிறதோ அப்போது நீ அந்த துக்கத்தை நீக்கி உலகங்களை காப்பாய். நமோ ருத்ரமூர்த்தியாக நாமோ ருத்ரமூர்த்தியாகி உலகங்கள் அனைத்தையும் அழிக்கும் சங்கார தொழிலை செய்வோம். இதில் சந்தேகம் வேண்டாம். விஷ்ணுவே, நீயே எம்மை தியானிக்கத்தக்கவன். நான் பற்பல வடிவங்களோடு விளங்குவதால் உனக்கும் எனக்கும் சிறிதளவும் பேதம் உள்ளதாக நினைக்க கூடாது என்று கூறிவிட்டு பிரம்மதேவரையும் மகாவிஷ்ணுவையும் தம் திருக்கரங்களில் பற்றி கொண்டு, உங்கள் இருவரையும் எமக்கு சமமாகவே உலகத்தார் தியானிப்பார்களாக. நீங்கள் இருவரும் சகல மக்களுக்கும் பிராண ரூபமாக இருப்பீர்களாக. பிரம்மனே, நாலாயிரம் சதுர்க்கங்களை ஒரு தினமாக கொண்ட நூறு ஆண்டுகளாகிய உன் ஆயுள் வரை சத்வம் முதலிய முக்குணங்களுடன் கூடிய பிராணிகளை படைக்கும் தொழிலை செய்து வா என்றார். இன்னைக்கு கதையில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். அந்தர்தானமான அப்படின்னா மறைந்து போதல்னு அர்த்தமாம். புராணிகர் அப்படின்னா புராணங்கள் எழுதுபவர், புராணங்கள் சொல்பவர். அப்போ சூதமா முனிவரை இவங்க வந்து என்ன சொல்றாங்க, புராணிகரேன்னு சொல்லி கூப்பிடுறாங்க மற்ற ரிஷிகள் எல்லாரும். நிஷ்கலம் அப்படின்னா ஒரு தனித்தன்மை இல்லாத, இல்ல ஒரு இந்த சுப்பீரியர் சொல்றோம் இல்லையா, நமக்கு மேல் ஒரு ஆசான், ஒரு சுப்பீரியர் அப்படி சொல்றோம் இல்லையா, ஒரு குரு. அஹ் குரு வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் இல்லையா. அப்போ நிஷ்கலம் அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு ஒரு குருன்னு அர்த்தம். பிராண ரூபம் அப்படின்னா உருவத்தை உயிர் பெற செய்வது. அதாவது சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் மக்களுக்கு பிராண ரூபமாக இருப்பீர்கள்னு சொல்றாரு இல்லையா. இப்ப பிராண ரூபம் அப்படின்னா ஆஹ் உருவத்தை உயிர் பெற செய்வது. ஓம் நம சிவாய.